வணக்கம். ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிபாளையம் அருகே உள்ள கோட்டுப்புள்ளாம்பாளையம் பகுதியை சேர்ந்தவர்தான் குமார். இவர் இந்துமதி என்பவரை காதலித்து திருமணம் செய்தார். பின்னர் இருவருமே சொந்த ஊரில் வசித்து வந்தனர். இந்த நிலையில்தான் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக குமாரின் மனைவியான இந்துமதி கணவனை பிரிந்து கோபியில் உள்ள தன்னுடைய தாய் வீட்டில் வசித்து வந்துள்ளார். இந்துமதிக்கு தன்னுடைய தாயுடைய வீட்டின் அருகே வேலை செய்து வந்த ஸ்ரீதர் என்புடன் பழக்கம் ஏற்பட்டு இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இதையடுத்து இந்துமதிக்கும் அவருடைய கணவரான குமாருக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனையை உறவினர்கள் பேசி சமாதானம் செய்து மீண்டும் கணவன் மனைவி இருவரும் குமாருடைய சொந்த ஊரில் வசித்து வந்தனர். இதனிடையே இந்துமதி கணவனுடன் சேர்ந்து வாழ்ந்தாலும் கூட அடிக்கடி தன்னுடைய கள்ளக்காதலுடன் போனிலும் தனிமையில் சந்தித்தும் உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். இதனை அறிந்த அவருடைய கணவரான குமார் தன்னுடைய மனைவி வேறொருவருடன் பழகுவதை அறிந்து கண்டித்தும் இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து கடந்த 9/7/2020 அன்று கோபி அருகே உள்ள பள்ளத்தோட்டம் பகுதியில் சாக்குப்பையில் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டு கிடந்த உடலை போலீசார் கைப்பற்றி விசாரணை நடத்திய போதுதான் அது குமாருடைய உடல் என்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். இதையடுத்து குமார் கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்து காவல்துறை நடத்திய தீவிரமான விசாரணையில்தான் கொலை செய்யப்பட்ட குமாரின் மனைவியான இந்துமதி தன்னுடைய கள்ளக்காதலுக்கு கணவன் இடையூறாக இருந்த காரணத்தினால் அவரை கொலை செய்து அவருடைய உடலை துண்டு துண்டாக வெட்டி சாக்குப்பையில் கட்டி மூட்டையாக கட்டி அதன் பின்னர் தன்னுடைய கள்ளக்காதலனை வரவைத்து அவருடைய உதவியுடன் இருசக்கர வாகனத்தில் எடுத்து வந்து ஊருக்கு வெளியே வீசி சென்றது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. இந்த கொலை குறித்து வழக்கானது கோபி நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் வழக்கின் தீர்ப்பானது நேற்று வெளியிடப்பட்டது. இந்த தீர்ப்பில் குமாரை கொலை செய்த குற்றத்திற்காக இந்துமதி மற்றும் ஸ்ரீதர் ஆகிய இருவருக்கும் ஆயுள் தண்டனையும் இருவருக்கும் தலா 10,000 ரூபாயும் அபராதமும் விதித்து நீதிபதி அதிரடியான ஒரு தீர்ப்பை வழங்கினார்.